Media நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு வச்சுட்டு திமுக அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னோட கேஸில் வந்து நாம் தமிழர் கட்சி சொன்னபோது ஆளுங்கட்சியான திமுக எந்த அளவுக்கு வந்து இந்த கேஸ் எடுத்து எனக்கு நியாயம் வாங்கி கொடுத்துருக்கணும் இல்லையா? ஆனால் ஆகஸ்ட்லேருந்து ஜனவரி வரைக்கும் இன்னும் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சீமான் ஒரு பக்கம் திமிரு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் திமிரு பிடிச்சி சுற்றிட்டு இருக்கிறாரு. பன்னெண்டு வருஷமாக இந்த கேஸில் வந்து நியாயம் கிடைக்காம நான் ஒரு பெண் கதறிட்டு இருக்கேன். ஆ இது ஒன்றும் சால்வ் பண்ண முடியாத ஒரு கேஸ் ஒன்றும் கிடையாது. பெரியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, காவல்துறைக்கு தெரியும்ல. இந்த மார்ச்சில் வந்து சீமான் மதுரை செல்வமன்றோட வச்சு பேச்சுவார்த்தைக்கு வந்து கைல்வெளிக்கு தெரியாமல் நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டு வீடியோஸ் வாங்கினேன், என்னை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணார், அதுக்காக நான் வந்து பேரலிசிஸ் ஆன எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்து நான் எப்படி கதறிட்டு வந்து சென்னையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தெரிஞ்சால் கூட எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்னோட கேஸ் வச்சு அஇஅதிமுக சீமானை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய எம்பி எலெக்ஷன் நேரத்தில் இந்த கேஸை எடுத்து சீமானை பாக்கெட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு யாராவது பிளான்ஸ் வச்சுட்டு இருந்தா நான் இப்போவே சொல்லிடுறேன், ஓகே? யாருக்கும் நான் ஒத்துழைச்சி கொடுக்க மாட்டேன். இதே மாதிரி தான் சீமானுக்கு பயந்து வாழ்கிறதுக்கு கூட எங்களுக்கு தமிழ்நாட்டில் யாரும் வீடு கொடுக்காம பண்ணாங்க. தூக்கி கர்நாடகாவில் போட்டாங்க, கர்நாடகா காப்பாற்றினாங்க. எங்கள் அம்மாவோட பணத்தை வச்சு இறுதி சடங்கு பண்ண முடியாமல் நான் தவிச்சேன், கர்நாடகா எனக்கு பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கர்நாடகாவில் பிறந்தேன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக பன்னெண்டு வருஷமாக நீங்கள் அந்த மண்ணில், தமிழ் மண்ணில் என்னைய வந்து சீமானோட கேஸில் எப்படி எல்லாரும் கதற கதற வச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கு நான் எப்படி ஒரு முடிவு கட்ட போகிறேன் தெரியுமா? கர்நாடகாவில் இந்த கேஸை ஒரு நாள் போட வச்சு பன்னெண்டு வருஷமாக என்னோட ப்ரூஃப்ஸை வாங்குறாங்க, சீமானுக்காக அதை எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க. இந்த வாட்டியும் அப்படிதான் என் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அதை திருப்பியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சீமான் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் என்னென்னு பாருங்க அப்படின்னு நான் ஒரு நாள் கர்நாடகாவில் கோர்ட்டில் போட்டு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுப்பேன். அன்னைக்கு தான் வந்து இந்த விஜயலட்சுமி சீமான் என்ற போருக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். ஓகே? ஸோ யார்கிட்டையும் நான் ஃப்யூச்சரில் கெஞ்ச மாட்டேன் தமிழ்நாட்டில். ஓகே? காவல்துறை, என்னோடய ஃபோனு, என்னோடய வாழ்க்கை, எனக்கு நியாயம் அப்படின்னு நான் யார்கிட்டையும் பிச்சை எடுக்க மாட்டேன். ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இழிச்ச வாய்ங்க மாதிரி தெரியுது இல்லையா? நீங்கள் வருவீங்க, ஆட்டம் போடுவீங்க, குடும்பம் நடத்துவீங்க, அப்புறம் அவள் கர்நாடகாக்காரி விபச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. நாங்கள் உங்களை நல்லா வாழ்ந்துட்டு போங்க ராஜா அப்படின்னு விடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஸோ உறுதியாக ஒரு நாள் அந்த அதிர்ச்சி என் தரப்புலேருந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு இந்த வீடியோவால் தமிழ்நாட்டு மீடியாவுக்கு சொல்கிறேன். த இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். வணக்கம்.